ஹாய் காய்ஸ், ஒரு 12 வயசு பெண் குழந்தைக்கு நாம் வந்து பாவாடை தைக்க போகிறோம். இப்போ இவங்க என்கிட்ட ரெடிமேடாக ஒரு பாவாடையை கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த பாவாடையோட உயரம் 44 இருந்தது. இடுப்பு சுற்றளவு பார்த்திங்கன்னா, அதாவது மொத்த சுற்றளவு 46 இருந்தது. நம்மக்கிட்ட தைக்க கொடுத்த பொண்ணுடைய அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா இடுப்பு சுற்றளவு 27 இருந்துச்சு, உயரம் 44 இருந்தது. அதனால் வந்து உயரத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஆனால் இடுப்பு சுற்றளவை கண்டிப்பாக நான் குறைச்சாகணும். அதாவது 46 இருக்கிற இடுப்பு சுற்றளவை நான் 27க்கு கொண்டு வரணும். நான் 28 வச்சுக்கலான்ட்டு முடிவெடுத்துட்டேன். இந்த பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டியை அரை இன்ச் துணியை கீழே இருக்கிற மாதிரி விட்டுட்டு நான் வந்து வெட்டி அந்த பட்டியை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மிச்சம் இருக்கிற இந்த துணியை உள்ள லைனிங்லாம் வேறு கொடுத்துருந்தாங்க. அந்த லைனிங்கை தனியாக எடுத்து வச்சுட்டு அயன் பண்ணி ஒரு சாதாரண ஒரு பாவாடைக்கான துணியாகவே நான் மாற்றிட்டேன். மொத்தமாக இருந்த துணியில் நான் வந்து 28 இன்ச் இடுப்பு சுற்றளவு இருக்கிற மாதிரி ஃப்ளிட்ஸ்லாம் வச்சு முடிச்சிட்டேன். ஃப்ளிட்ஸு வச்சதுக்கு அப்புறமா பாவாடையோட மொத்த உயரத்தில் பாதி அளவுக்கு மட்டும் நாம் வந்து இந்த மடிப்பு மாறாமல் அயன் பண்ணிக்கணும். அப்போ தான் பாவாடை அழகாக இருக்கும். சரியான அளவில் ஃப்ளிட்ஸை கொடுத்ததுக்கு அப்புறமா உள்ள லைனிங் துணியை கொடுத்து தச்சிடணும். அப்படி தைச்சதுக்கப்புறமா நாம் அந்த பட்டி வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பட்டியை இது மேலே கொடுத்து தச்சிட வேண்டியது தான். இப்போ நமக்கு அழகான பாவாடை வந்து கிடச்சிருச்சு. அதாவது ஒரு பெரிய பாவாடையாக கொடுத்துருந்ததை நம்ம ரொம்ப திருத்தமாக சின்னதாக ஒரு பாவாடை தச்சு முடிச்சிட்டோம். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.